தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலினுடன் விசிக தலைவர் திருமாவளவன் சந்தித்து வருகிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் சந்தித்து வருகிறார். தொகுதி பங்கீடு திமுக விசிக இடையே இன்று இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கும் சூழ்நிலையில் அவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து வருகிறார். தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைக்கு முன்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை விசிக தலைவர் தொல் திருமாவளவன் சென்னை தலைமைச் செயலகத்தில் சந்தித்து வருகிறார். தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைக்கு முன்பு முதலமைச்சர் ஸ்டாலினை விசிக தலைவர் திருமாவளவன் சென்னை தலைமைச் செயலகத்தில் சந்தித்து வருகிறார். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் அஜய் இணைப்பில் இணைந்திருக்கிறார். அஜய், வணக்கம். இது தொடர்பான முழுமையான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். திமுக கடந்த சில நாட்களுக்கு முன்பாக முதற்கட்ட பேச்சுவார்த்தை, அதாவது நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான முதல் கட்ட பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றது. அதன் பிறகாக இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை இன்று நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் அதற்கு முன்னதாக, இந்த பேச்சுவார்த்தை நடைபெறுவதற்கு முன்னதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான மு க ஸ்டாலினை சந்தித்திருக்கிறார். அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டு தனி தொகுதிகள் ஒரு பொது தொகுதி கேட்க இருக்கக்கூடிய நிலையில் திமுக இரண்டு தொகுதிகளை மட்டுமே ஒதுக்க முன்வருவதால் இந்த கூட்டணி இழுபறி என்பது தொடர்ந்து நீடித்து வருகிறது. இதற்காக தமிழ்நாடு முதலமைச்சரை சந்திக்க இருப்பதாகவும் விசிக தரப்பிலிருந்து சொல்லப்பட்டது. தமிழ் திருமாவளவனும் தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்துதான் தற்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் இன்று தமிழ்நாடு முதலமைச்சரை சந்திருக்கிறார் சந்தித்திருக்கிறார். இதன் பிறகாக திமுகவுடன் இரண்டாம் கட்ட தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை என்பது நடைபெறும். அதில் தொகுதி உடன்பாடு கையெழுத்தாக வாய்ப்புள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த சந்திப்பு என்பது மூன்று தொகுதிகள் கேட்கும் விடுதலை சிறுத்தைகள் திமுக இரண்டு தொகுதிகளை தர முன்வந்து இருப்பதால் இந்த சந்திப்பு என்பது நடைபெற்று வருகிறது. பிரகாஷ்.
நன்றி அஜய்.